வணக்கம் மக்கள், இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கதையாக இந்த ஒரு பதிவு உங்களுக்காக. மிகப்பெரிய ஒரு நாட்டிற்கே அரசராக ஒருத்தர் இருந்தார். அந்த அரசர் எப்பொழுதுமே தன்னை பெருமையாகவும் தன்னோட அதிகாரம் எப்பவுமே தன்னிடம் இருக்கும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அரசராக அந்த நாட்டில் இருந்தார். ஊர் மக்கள் எல்லாருமே தன்னுடன் மட்டுமே இருக்க வேண்டும், தன் பேச்சை கேட்க வேண்டும் என்று அப்படி ஒரு சுயநலமான ஒரு அரசராக இருந்தார். ஆனால் அதே ஊரில் ஒரு கூலி விவசாயி இருந்தார். மிகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் ஒரு மனுஷன் இருந்தார். அரசருக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மரியாதையுமே இந்த கூலி விவசாயிக்கும் கிடைத்தது. இதை கூர்ந்து கவனித்த அந்த அரசர், என்ன இது, இந்த நாட்டிற்கே அரசன் நான் தான், ஆனா எனக்கே மதிப்பு கம்மியா இருக்கு, சாதாரண ஒரு கூலி விவசாயிக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கிடைக்குது மக்களிடையே அப்படின்னு எண்ணி ஆரம்பிச்சார். இந்த எண்ணங்கள் எல்லாமே அவருக்கு தீமையாக மாறியது. இந்த தீய எண்ணங்கள் அனைத்தையுமே அந்த கூலி விவசாயியை அழிப்பதற்காகவே அவர் நோக்கமாக இருந்தது. எப்படியாவது இந்த கூலி விவசாயிகளை அவருடைய மரியாதையும் மதிப்பும் குறைக்க வேண்டும் மக்களிடையே அப்படின்று இவர் யோசிக்க ஆரம்பிச்சார். மக்களை, இதுக்காக அவர் என்ன பண்ணா தெரியும்? தினசரி அவர் கூலி விவசாயி வீட்டுக்கு போக ஆரம்பித்தார். அப்பொழுது அவர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம், இந்த கூலி விவசாயி மிகப்பெரிய ஒரு சிவபக்தன், சாப்பிடுவதற்கே வழி இல்லை என்றாலும் தினசரி 3 வேளை பூஜை செய்யக்கூடிய ஒரு தீவிரமான சிவபக்தன் என்பதை இவர் கண்டுபிடித்தார். அதற்கேற்றாற் போல இந்த கூலி விவசாயி எந்நேரமும் சிவபெருமானுடைய பெருமை பேசக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார். அப்பொழுது இவர் பார்த்தார், ஓ சிவபக்தனா, அப்போ இவர் பெரிய கோவில் வச்சிருப்பான்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சார். ஆனா அந்த கூலி விவசாயி அவர்கிட்ட வைத்திருந்த ஒரு சின்ன ஒரு கல்லை தான் சிவபெருமானா நினைச்சு அவர் கும்பிட்டு இருந்தார். அப்போ தோன்றியது அந்த அரசருக்கு, இந்த கல்லை நம்ம கொண்டு போயிட்டாக்கா இவனோட மரியாதை மதிப்பு எல்லாமே போயிடும் அப்படின்று இவர் யோசிக்க ஆரம்பிச்சார். திடீரென்று ஒரு நாள் அந்த கல் காணாம போய்விட்டது. அந்த கல்லை அரசர் கொண்டு போயிட்டார். இதை எண்ணி அந்த கூலி விவசாயி தினமும் அழுவ ஆரம்பித்தார். இந்த அரசர் அந்த கல்லை கொண்டு போயிட்டு ஊரின் நடுவிலே பெரிய ஒரு கோவிலாக எழுப்பி, இனி இதுதான் சிவன் கோவில், அனைவரும் மக்கள் அனைவரும் இங்கே தான் வழிபட வேண்டும் என்பது கட்டளையிட்டார். மக்களும் அதற்கேற்ற மாதிரி அந்த கோவிலெல்லாம் வர ஆரம்பித்தார்கள். அந்த கோவிலும் பெரிய பிரபலமாக ஆனது. ஆனால் வீட்டில் இருந்த அந்த கூலி விவசாயி தினம் அழுவ ஆரம்பித்தார். என் உயிரான இந்த என் கடவுளே அவர் கொண்டு போயிட்டாரே, நான் சொத்தான அந்த கல்லையே அவர் எடுத்துன்னு போயிட்டாரே, இனி நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த ஊரில் மிகப்பெரிய திருவிழாவாக மாறியது அந்த கோவில். அந்த கோவிலை பார்ப்பதற்காக ஊர் மக்கள் அனைவருமே அங்க சென்றார்கள். கூலி விவசாயி கண்ணீர் விட்டு அழக ஆரம்பித்தார். எனக்குன்னு இந்த ஒரு சொத்தை எடுத்துன்னு போயிட்டு அவரு அங்க போயிட்டு ஒரு கோவில் கட்டி இன்னைக்கு கோவில்ல பெருசாகிட்டது, என்னிடம் சிவபெருமான் இல்லையே என்று அழுது கொண்டு சொல்ல, திடீரென்று அந்த இடத்தில் ஒரு ஒளி ஏற்பட்டது. அந்த ஒளியை பார்த்தவன் பயந்து போன அந்த கூலி விவசாயி, ஐயோ என்ன இது இவ்வளவு பெரிய ஒளி தெரிகிறது என்று யோசித்தார். அங்கிருந்து தோன்றிய ஒளியிலிருந்து சிவபெருமான் உருவானார். சிவபெருமானை பார்த்தவுடன் கண்ணீருடன் இருந்த கூலி விவசாயி மிகுந்த ஆனந்தம் அடைந்து ஆனந்த கண்ணீர் விட்டார். அதுக்கு சிவபெருமான் கேட்டார், மகனே எதுக்கு நீ அழுகிறாய், ஏன் இவ்வளவு வேதனைப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த கூலி விவசாயி சொன்னது, ஐயனே, நான் ஆயுள் முழுவதும் உனக்கு பணிவிடை செய்ய வேண்டும், உன் காலடியிலே நான் இருக்க வேண்டும், நான் வாழ்நாள் முழுவதும் உன் தெய்வ வழிபாட்டிலே இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். நினைத்துதான் அந்த கல்லை வைத்துக்கொண்டு நான் வழிபாடு செய்தேன். ஆனால் அந்த அரசர் அந்த கல்லை கொண்டு போயிட்டு அங்கே கோவிலா உருவாக்கிட்டார்.
இனி நான் என்ன செய்வேன் அப்படின்னு என்று கேட்டார். அதுக்கு அந்த சிவபெருமான் சொன்ன பதில் கேட்டு இந்த விவசாயி உறைந்து போனார். மகனே, இன்று ஊர் முழுவதும் அந்த கோவிலில் உள்ளது. அந்த கோவிலில் இருக்க வேண்டிய சக்தியான நான் இன்று உன்னை தேடி வந்து உள்ளேன். இது போதாதா உனக்கு என்று சொன்னார். இதை கேட்ட அந்த கூலி விவசாயி சிவபெருமான் காலில் விழுந்து, ஐயனே, இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும், இனி வாழ்நாள் முழுவதும் இந்த வார்த்தையிலே நான் வாழ்ந்து விடுவேன் என்று கூறினார். ஒரு கடவுள் வழிபாடு என்பது கட்டாயப்படுத்தி வரக்கூடாது. மன ரீதியாகவும் ஆயுள் ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் உங்கள் உள்ள இருந்து வர வேண்டியதுதான் கடவுளுடைய வழிபாடாக இருக்க வேண்டும். பிறர் பார்ப்பார்கள், மற்றவர் பெருமையாக பேசுவார்கள், இதற்காக தான் நான் கோவிலுக்கு போறேன், இதுதான் நான் கும்புறேன்னாக்கா அது தெய்வ வழிபாடிலே வராது. ஸோ இந்த விவசாயியும் அப்படிதான். ஊரே ஒன்று சேர்ந்தாலும் தனியாக இருந்த விவசாயியிடம்தான் அந்த சிவபெருமான் உண்மையான கடவுள் வழிபாட்டை தேடி வந்துள்ளார். மக்களை, உங்களுக்கும் சொல்வதுதான், கடவுளை நேசிப்பவர்கள், அது எந்த கடவுளாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக நேசித்தால் கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களிடம் வந்து சேருவார். நன்றி மக்களை.